ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. நாளைக்கு T N P S C group two prelims examination நடைபெற இருக்குது. நீங்கள் முக்கியமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது உங்களுடைய hall ticket, black ball point pen, ஒரு ஐடி ப்ரூஃபுங்க. இதில் என்னுடைய பர்சனல் சஜஷன் பார்த்தீங்க அப்படின்னா, ஹால் டிக்கெட் வந்து முடிஞ்ச அளவுக்கு கலரில் வச்சுக்கோங்க. ஃபோட்டோவும் ஹால் டிக்கெட்டும் தெளிவாக இருக்கும். பிளாக் பால் பென் பென் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு வச்சுக்கோங்க. ஐடி ப்ரூஃப் இருக்குல்லங்க, அதோடைய ஒரு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் சொல்கிறேன், இது மேபி தேவைப்படலாம், ஜஸ்ட் ஒரு வச்சுக்கோங்க. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கிற அந்த ஃபோட்டோ ரெண்டு வச்சுக்கோங்க. மூணு கூட வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் வந்து ஒரு ரெண்டு இந்த உங்களுடைய ஐடி ப்ரூஃப் இருக்கு இல்லைங்க, அது ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. ரெண்டு ஏ ஃபோர் சைஸு பேப்பர் வச்சுக்கோங்க. ஆனால் எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய hall ticket, I D proof, and then வந்து உங்களுடைய பிளாக் பால் பென் பென் அதுதாங்க, ஓகேங்களாங்க. இந்த எலக்ட்ரானிக் வாட்சஸ், ஸ்மார்ட் வாட்ச் இதெல்லாமே முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. நார்மல் வாட்ச் அது இருந்தாலே போதும், ஓகேங்களாங்க. சிம்பிள் தான். உங்களுடைய ஹால் டிக்கெட்டு, ஒரு pen, black ball pen pen, and then உங்களுடைய ஒரு ஐடி ப்ரூஃப், அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து குரூப் டூ எக்ஸாமினேஷன் நான் ரொம்ப சின்சியராக படிச்சுட்ருக்கேன் சார், ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், ஆல் the best, நல்லா பண்ணுங்கள், உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க, இதை பற்றி யோசிக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம என்ன படித்தோமோ அதுதான், நாளைக்கு என்ன நடக்க போகுது அதுதான். ஓகே, ஸோ ரிலாக்ஸாக இருங்க, ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு நமக்கு அந்த தேர்வு வரையிலே நமக்கு தெரிஞ்சிடும் எப்படி நம்ம பண்ணியிருக்கிறோம் என்ன அப்படின்னு சொல்லி. சார் நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணல, நான் ஒரு அட்டம்ப்ட் கொடுக்குறேன். ஓகே, உங்களோட உங்களோட ஒரு பெஸ்ட் ஒன்று கொடுங்க. Let let us see. Okay sir, நான் வந்து சார் ஆக்சுவலாக வந்து இந்த வருஷம் நான் வந்து அட்டம்ப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன், அதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்தேன். ஆனால் என்னுடைய சுச்சுவேஷன் என்னால் சரியாக வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சார். ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னாங்க, பாஸ்ட் is பாஸ்ட்டுங்க. முடிஞ்சதை வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வருத்தங்கள் வேதனைகள் மட்டும்தான் நமக்கு மிஞ்சும். அதனால் அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கலாம். நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எழுத போகிறேன், இல்லை படிக்கலை ஒரு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன். சார் படிக்கணும்னு நினச்சா முடியல, அந்த வருத்தம் வேண்டாங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, எல்லாமே நன்மைக்கு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ அடுத்து அடுத்த வருஷம் எக்ஸாமினேஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறத அட்லீஸ்ட் நாளையிலேருந்தாச்சும் நீங்கள் இது பண்ணுங்கள், ஓகேங்களா? சரிங்களா? வருத்தப்படாதீங்க. நான் ஒரு சில பேர் சொன்னாங்க, சார் நான் இந்த வருஷமாச்சும் ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கலான்னு நினச்சேன், பட் என்னுடைய சூழ்நிலை வந்து சரியில்லாத போயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சரிங்களா? நடந்தது நடந்து போச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நாளைக்கு எக்ஸாமினேஷன் முடித்த கையோடு அடுத்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான், சிம்பிள், சரிங்களாங்க? அவ்வளோதாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதே போல் வந்து நாளைக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு திருவிழா போலங்க. நாளைக்கு ஒரு சந்தோஷமான நாளுங்க. சரி, எப்படி இது ஒரு ஒரு பண்டிகை போல். சரிங்களா? நாளைக்கு எல்லாருமே ஹாப்பியாக எக்ஸாமினேஷனுக்கு போங்க. சரிங்களா? நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை அப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். சரிங்களாங்க? இதில் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கோ இல்லை ஃபீல் பண்ணுறதுக்கோ எதுவுமே இல்லைங்க. அழகாக போய் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு சீக்கிரமாக எழுந்திரிங்க. ஓகே, சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகணுங்க. ஓகே, நல்லா கான்ஃபிடெண்ட்டாக எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகணும். எக்ஸாம் முடித்த பிறகு எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ கடைசி, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் உட்காந்துட்டு நீங்கள் படிக்கணும் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது படிக்கல இது படிக்கலைங்கிற ஒரு ஃபீலிங் வேண்டாம். சரிங்களாங்க? ஹாப்பியாக இருங்க. எது இது வரைக்கும் எது நடந்திருக்கோ அதை நன்மைக்குன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதே போல் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம சேனல் வந்து ஹோல்டில் இருக்குது. But shorts and then questions எல்லாமே போயிட்டு தான் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் வந்து நம்ம கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். பட் நான் வந்து என்னுடைய கொஞ்சம் இதனால் வரல. இனி நான் வந்து வந்துடுவேங்க. ஓகேங்களாங்க? வந்துடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்காவாக நான் முடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. தேங்க்யூங்க. All the best.